நேற்று ஈவினிங் ஒரு வீட்டில் பாம்பு வந்துருச்சுன்னு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போய் பார்த்தப்போ வீட்டுக்கு வெளியே பூச்செடிக்குள்ளே ஒரு நல்ல பாம்பு ஒன்று சுருண்டு படுத்திருந்தான். இவனோட ஆங்கில பெயர் indian spectacled cobra. இது ஒரு ஹைலி வெனமஸ் ஸ்னேக். இதோட விஷம் நம்மளோட நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். இந்த மாதிரி விஷப்பாம்புகள் உங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா கடிச்ச இடத்த நீங்கள் சோப் போட்டு கழுவுறதோ, இல்லை துணியை வச்சு டைட்டாக கட்டுறதோ, இல்லை பிளேடு வச்சு அந்த இடத்த கிழிச்சு விடுறதோ, இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறது மட்டும்தான் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே வழி. பாம்பு கடிச்ச இடத்த ஒரு துணியவோ கயிறையோ வச்சு நீங்கள் டைட்டாக கட்டுனீங்க அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு செயலிழந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நாங்கள் இவனை பத்திரமா பிடிச்சி ஒரு பேக்ல போட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கையில் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி பாம்பு உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் பக்கத்து வீட்லேயோ வந்திருக்கா, அதை நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த நல்ல பாம்புக்கு ஏன் நல்ல பாம்புன்னு பேர் வச்சாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டு போங்க.